அப்படி என்று கேட்க 16 வயதுள்ள செல்வத்தை அளித்தார்.
அளித்தார்.
அளித்த உடனே வழி வந்த உடனே மிருகண்ட ஐயரும் பருத்தி அம்மனும் இல்லற வாழ்க்கை துறந்து இருக்கின்ற போது 3.75 நாயில் குழந்தை பிறந்து விட்டது.
ஆஹா. அம்மனும் சென்று நாய்கள் திசி குணலாவசனாபடிக்கு
குழந்தை பிறந்து விட்டது. அப்படி பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு மிருகண்டையனுடைய நாமதெய்வமும் பகவானுடைய நாமதெய்வமும் சேர்ந்து மார்க்கண்டையன் என்று பெயர் வைத்தார்கள்.
பிறந்த உடனே ஆஹா நாமதேயமும் சேர்ந்து மார்க்கண்டையன் மார்க்கண்டையன் ஏமாத பிடிக்காதான்.
மார்க்கண்டையன் என்று பெயர் வைத்தார்கள்.
ஆஹா.
அப்படி மார்க்கண்டையன் பெயர் வைத்து நல்ல முறையில் சீரும் சிறப்பாக வளர்த்துக் கொண்டு வந்தார்கள்.
சிறப்போடு ஆஹா.
அப்படி வளர்த்துக் கொண்டு வந்த நேரத்தில் குழந்தைக்கு 15 வயது முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
அப்படி 15 முடிந்த உடனே 16 வயது முடிந்தால் 16 வயது அந்த நான் போய், ஆமா 16 வயது முடிந்தவன அவனை நான் பிடிக்கணும்.
இந்த உடனே முடிந்தால் 16. ஆஹா. பிடிக்கணும்.
அப்பேற்பட்ட கதை புரிஞ்சுக்கிறாங்க.
ஆஹா.
15 நடந்து கொண்டிருக்குது, 16 தொடங்குது.
ஆமா. தொடங்க போகுது நேரத்தில் பார்த்து ஆஹா
அந்த நேரத்தில் தாய் தந்தமார்கள் பார்த்து அந்த குழந்தையை பார்த்து அழுது கொண்டிருந்தார்கள்.
இது அழ மாட்டாங்க பின்ன.
அப்படி அழுத உடனே அந்த குழந்தை பார்த்து, ஏ அம்மா அப்பா, என்னை பார்த்து ஏன் அழுகிறீர்கள், என்ன காரணம் அப்படி என்று அந்த மார்க்கண்டர் கேட்கின்ற போது, ஐயா நீண்ட நாளா குழந்தை இல்லாமல் அருதாய் தவத்தி செய்து பெற்று எடுத்து,
அம்மா அப்பா, ஏன் என்ன காரணம் கேட்கின்ற போது ஆஹா ஆமா 60 ஆண்டு காலமாக குழந்தை இல்லாமல் இருந்தபடி காரணத்தால்
ஆமா ஒன்னு பெற்று எடுத்துமே எடுத்து எங்களுக்கு என்ன புண்ணியம், 15 முடிந்து விட்டது, 16 தொடங்குது, எமன் கொண்டு முடியும் போல, இதுக்கு குழந்தை இல்லாத இருக்கலாமே அப்படி என்று அழுகின்ற போது அந்த குழந்தை சொன்னதா, நீ எதற்கு அஞ்ச வேண்டாம், நான் சென்று அந்த சிவபெருமானை கண்டு நான் தவம் செய்து என்னுடைய உயிருக்கு நான் பயன்படுத்துகிறேன் அப்படி என்று மார்க்கண்டேயனாகப்பட்டவன் சிவபெருமானை கண்டு அரிதாய தவத்தை செய்வதற்காக திருக்கடையூர் சென்று ஆத்திலே மணலை குவித்து சிவசிவா சிவசிவா என்று
ஆமா என்ன புண்ணியம், ஆமா தொடங்குது 16. ஆமா இருக்கலாமே. ஆஹா. யாதற்கு அஞ்ச வேண்டாம், கண்டு தவம் செய்து நான் பார்த்துக் கொள்கிறேன். பட்டவர் கண்டு அருதாய தவத்தை செய்து சென்று மணலை குவித்து சிவசிவா அரோகரா நமோ நாராயண சிவசிவா.
பெருத்த தவத்தை செய்து கொண்டிருக்கின்றான் மார்க்கண்டன்.
ஆஹா.
அப்போது நான் பார்த்தேன், மார்க்கண்டனுக்கு கணக்கு முடிந்து விட்டது, 16 முடிந்து விட்டது.
பார்த்து முடிந்து விட்டது, முடிந்து விட்டது.
என்னுடைய திருடர்களை கூட்டு சித்ராபுத்ரா மார்க்கண்டனை கொண்டு வாருங்கள் அப்படின்னு தெரிவித்தேன்.
கூட்டி கொண்டு கொண்டு வாருங்கள் கட்டளையிட்டீர்கள்.
ஆமா, மார்க்கண்டன் ஓட்டமாக ஓடினார்.
ஓட்டோட்டமாக ஓடி ஆஹா ஆஹா
மார்க்கண்டனை பிடிக்கிறதுக்காக என்னுடைய யமத்தூதரை ஓடி பார்த்தார்கள். சுவாமி, எங்களால் அவங்க நெருங்க முடியவில்லை, அவன் செய்யக்கூடிய தவமானது சுவாலாக அக்கனியாக வீசுது, எங்களால முடியாது அப்படி என்று என்னிடத்தில் முறையிட்டார்கள்.
எங்களால் நெருங்க முடியவில்லை. கடும் தவம் செய்கிறார், பேசுது, எங்களால் முடியாது என்று உரைக்க ஆஹா
நான் சென்று மறுபடியும் என்னுடைய சத்தியமாக கோபம் பிரவேசித்து என்னுடைய எருமைக்கால மீது ஏறி பாச கவித்தை ஏற்றி சூலத்தை எடுத்துக்கொண்டு மார்க்கண்டன் எதிரிலே நின்று, ஏ மார்க்கண்டேயா, உன்னுடைய கணக்கு முடிந்து விட்டது, யமலோகம் செல்ல வேண்டும் வா என்று என் அன்பாலே அழைத்து கூட்டேன்.
ஆஹா ஏறி ஏற்றி எடுத்துக்கொண்டு மார்க்கண்டேயா முடிந்து விட்டது, செல்ல வேண்டும். அழைத்து பார்த்தோம்,
நான் கூப்பிடுற வார்த்தை அவன் காதிலே உய்யவில்லை.
அவன் காது கேட்கல,
நான் கூப்பிட வரமாட்டேங்கிறான்.
கேக்குதா வர மாட்டான்.
எனக்கு கோபமாகப்பட்டது அதிகமாக.
கோபம்.
பிரவேசித்து என் கையில் இருக்கக்கூடிய பாச கயிற்றை அவன் கயிற்றை வீசினேன்.
கட்டளை செய்ய வேண்டுமே. அப்படி போடு.
அப்படி வீசி ஈர்க்கின்ற போது என் கயிறானது மார்க்கண்டனுடைய கழுத்தும் சிவபெருமானுடைய லிங்கத்தையும் சேர்த்து பிடித்து விட்டது.
கைத்தும் ஐயா ஐயா ஐயா
அப்படி நான் ஈசுக்கின்ற போது இந்த கைலாமாலய மலையானது நடுங்கிறது.
பாடுறா. கடா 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 சுவாமி ஆண்டவா
உமா மகேஸ்வரியும் சுவாமி உலகமே ஆடுகிறது அப்படி என்று இருக்கின்ற போது பரமேஸ்வரனுக்கு கோபம் வந்து 12 லிங்காதரத்தை வெடித்து என்னை அதல விதல சுதல தராதல என்னை உதைத்தான்.
எடுத்து சொல்லக்கூடிய
பகவான் அந்த சிவபெருமானை ஒத்த உடனே 18 நாள்கள் இந்த பூமியில அசைந்து விட்டேன்.
வர்றான். ஆமா. ஆடாடாடா உள்ள போயிட்டுங்க.
ஆமாங்க, இந்த 18 நாள்கள் இந்த பூமியில நான் வந்த உடனே 18 அக்னி ஜானாதானம் பெற்று விட்டேன்.
18 ஜெயனை பெற்று விட்டது.
18 நாள்கள் பூமியில் வந்தால 18 அக்னி ஜானம் உண்டாக்கி விட்டது.
ஆஹா ஆஹா.
அப்போ பூமாதேவி ஆனது பகவான் இடத்தில் முறையிட்டது.
முறையிட்டு சுவாமி
சுவாமி, பிரம்மன் இல்லாவிட்டால் இந்த பூமியை பணம் தாங்க முடியாது, என்னால் அதிகமாக சும்மா தாங்க முடியாது என்று தெரிவிக்க மறுபடியும் என்னை தூக்கி விட்டார்கள்.
தாங்க முடியாது, தாங்க தூமமில்லை. ஆஹா.
அப்ப ஒச்ச ஒத இன்னும் எனக்கு அந்த காயம் தீரல.
ஓத்தா வர்றா.
இப்ப அந்த மார்க்கண்டனை பிடிக்க போன அந்த நிலைமை வந்தது.
ஆமா.
பிரகலாதனை பிடிக்க போனா எனக்கு என்ன கெதி வந்து நேருமோ, என்னுடைய தலைவிதி வந்து மாட்டி விட்டது.
என்ன நேரமோ
பார்க்கலாமா? புறப்படாது.
பார்க்கலாம் ஓடியா.
அந்த தக்கிலி பொண்ணை போனந்தால் மிக்கவே சமாளம்.
வரலையா?
தக்கிலி பொண்ணை போனந்தால் மிக்கவே சமாளம்.
தக்கினி பெண்ணை பூணந்த மிக்கவே சமாள.
தன்னால முன்னாலே ஐயோ,
தன்னாலே முன்னாலே ஐயோ.
தன்னாலே முன்னாலே ஐயோ. நான் தீர்த்த பிற்பாடு அப்புறம் பாருங்க.
எப்படி?
அப்படி ஒரு காலத்தில் சமாளம் சொல்லக்கூடிய எப்படி பிராமணன் சாதியில் பிராமணனாகப்பட்டவன் ஏழ பிராமணன் தினந்தோறும் வேத புராணம் சொல்ல வேண்டியது.
ஆஹா. பட்டவர். ஆஹா. ஆஹா.
வீதி வீதியாக சென்று வேதம் சொல்லி சாதகத்தை உரைத்து அதனுடைய வரக்கூடிய பொருள்களை வாங்கி வந்து ஜீவனம் காய்க்க வேண்டியது.
சென்று சொல்லி உரைத்து அங்கு வந்து ஆஹா பட்டவர்
அப்படி அந்த பிராமணனாகப்பட்டவன் தினந்தோறும் வீதி வீதியாக வேதம் சொல்லக்கூடிய பழக்கம்.
செல்வது வழக்கம்.
அப்படி பழுத்து பழக்கின்ற போது ஒரு நாளில் சாயந்தரம் 5 மணி நேரம் ஆகிவிட்டது, மாலை நேரம்.
மாலை நேரமாகி
அப்படி வருகின்ற தருணத்தில்
வருகிற நேரத்தில்
மழையானது இடிய மழை இருட்டி போச்சு.
அடாடாடா
அடிக்கின்ற நேரத்தில் அந்த பிராமணன் ஒதுங்கி அதோ ஒரு குடித்தல் இருக்கின்றது, அங்க போய் தங்கலாம்னு சொல்லிட்டு ஓடினான்.
குடிச்சை
அங்க போகும்போது ஊருக்கு அப்பாலப்புறமாக சக்கிலியும் கணவன் மனைவியும் சின்னதாக ஒரு குச்சி போட்டு அங்கே படுத்துக்கிறாங்க.
பிராமண மட்டும்தான் படுத்தான் செய்வாங்க.
ஏன்னா ஊருக்கு பக்கத்துக்கிறாங்க.
ஆமா.
இவன் யாரா இருந்தாலும் பரவாயில்ல அப்படி போய், ஐயா மழையாகப்பட்டது, இடி மண்டலமாக வருகிறது, எனக்கு இடம் கொடுங்கள், அப்படி என்று பிராமணன் கேட்டான்.
இருக்கிறது சுமார்
அந்த சக்கிலியானவர் பட்ட நான் ஓடு குடிச்சாச்சா ஒரு புறம் உக்காருன்னு அவர் சொன்னார்.
ஆ ஆமா ஆஹா ஆ
அவர் மணியானப்பட்டது. ஏ உன்னுடைய அந்த குடிசையில பாதி கோரிக்கிச்ச, இதுல நீங்க ரெண்டு பேரும் தங்கிங்க, இதுல நான் ஒரு பக்கமாக தான் இருப்பான் அப்படின்னு தெரிவித்துட்டாங்க அந்த சக்கிலி பெண்ணு.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அப்ப அந்த சக்கிலி ஆனவரை ரவ இடம் நீங்க உட்காருங்க அப்படின்னு அவர் ஒரு வட்டமா உட்கார்ந்தாரு.
உட்காருங்க. ஆஹா ஆ
அப்படி இருக்கின்ற போது இடி மின்னல மழை பெஞ்சு கொண்டு இருந்ததா.
ஆ
அவரு சக்கிலி ஆனவர் அப்படி உறங்குற நேரத்தில் கீழே வந்துட்டார்.
ஆ தூங்கிட்டாரு.
ஆமா, அவர் காட்டில் வசிக்கக்கூடிய மிருகம் வந்தது.
ஆஹா ஆ
அந்த பிராமண சக்கிலியை துண்ணு விட்டது.
காட்டுக்கு.
ஆமா, பொழுது விழுந்து பார்த்தால் பிராமணன் தான் இருக்கின்றான்.
அடாடாடாடா. ஆ ஆ
சக்கிலி பெண்ணானவர் என்னுடைய கணவனை காணாமே செத்து விட்டது அப்படி என்று அழுது கொண்ட போது பிராமணன் கண்டு போனான்.
காணமே. ஆஹா ஆ ஆ ஆமா ஆ யார்?
அவன் வேலைக்கு, அப்பா எனக்கு ஆதரவு யாரு? நீ வந்த நேரத்தில் என் கணவன் போய்விட்டார், நான் எப்படி ஜீவனம் பண்ணுவது?
என் கணவர் போய்விட்டார். ஆஹா எப்படி தனியா இருப்பது?
செருப்பு தைச்சு அதில் வரக்கூடிய ஜீவனத்தை நாங்கள் பண்ணியிருந்தோம், எனக்கு ஆதரவு என்று கேட்டார்.
ஆ ஆமா ஆ
அப்பா அந்த பிராமணனாகப்பட்டவன் அந்த பெண்ணோடு இணங்கி இருவருமாக குடும்பம் செய்து கொண்டு வந்தார்கள்.
ஆ இணங்கி பாடுறா.
அப்படி குடும்பம் செய்த போது அந்த பிராமணனுக்கும் அந்த சக்கிலி பெண்ணுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆ ஆ ஆஹா டேய் டேய் டேய்
அப்படி பெண் குழந்தை பிறந்த உடனே அதுக்கு அறுவை தெருவை மங்கை மறந்து சொல்லக்கூடிய 4 பருவத்தை அடைந்து வருகின்ற நேரத்தில் அந்த சக்கிலி பெண்ணால் செத்து விட்டான்.
பிறந்த உடனே அடைந்து ஆ ஆஹா ஆ ஆமா
அப்பா அந்த பெண் இருக்குது. அப்ப அந்த பிராமணனுக்கு என்ன வேணும்?
மக.
மக வேணும்.
ஆமா
மகளையும் பொண்ணு வச்சு தான் காலம் கேட்கணும்.
ஆமா
அரும் பிற்பாடு ஒரு ஆளை பார்த்து கொடுக்கணும்.
ஆமா பட்டவர்.
அந்த பிராமணனாகப்பட்டவன் மகள் என்று பாராமல் அவ்வளவு திரும்ப உணர்ச்சி செய்தான்.
ஆ எதா வாலிமா.
ஆமாடா, மகள் என்று பார்க்காமல் அவ்வளவு சேர்ந்து அவருக்கு 2 ஆண் குழந்தை பிறந்து விட்டது.
ஐயோ ஐயோ. ஆ டேய் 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 டேய். ஆ
அப்படி 2 ஆண் குழந்தை பிறந்த உடனே அந்த 2 ஆண் குழந்தைக்கு பெரியவனுக்கு பெரிய நாரா, சின்னவனுக்கு சின்ன நாரா என்று பேர் வைத்தார்கள்.
ஆ ஆ நாரா, அடாடாடாடா.
அப்படி பேர் வைத்து அது ரெண்டும் வளர்ந்து கொண்டு வந்து பெரியவனுக்கு பனைமரம் ஏறி நார் மட்டை வெட்டி நார் அடித்து கவுரு போட்டு போய்க்கக்கூடிய பழக்கம் பெரியவனுக்கு.
ஆ ஆ ஆ பெரியவனுக்கு.
சின்னவனுக்கு அப்பன் வயதாகி விட்டதா அவன் பக்கத்துல இருந்து பணிவிடை செய்யக்கூடிய பழக்கம் சின்னவனுக்கு.
ஆமா சின்னவனுக்கு.
இப்ப இருக்கின்ற தருணத்தில் அவனுடைய கணக்கு முடிந்து விட்டது.
ஆ யாரு கணக்கா?
அந்த பிராமணனுடைய கணக்கு.
அடாடாடாடாடா.
என்னுடைய தூதர்களை விட்டு அவனை புட்டு வரான்னு சொன்னான்.
ஆஹா ஆ நேரத்தில் ஆ ஆஹா ஆ
இவங்க சென்ற நேரத்தில் இவங்களை பார்த்து அந்த பிராமணன் யம தூதர் வந்துட்டார் என்று பயந்து, ஏ பெரிய நாரா சின்ன நாரா பெரிய நாரா பிளவா, அண்ணனை கூட வந்துட்டுங்க பெரிய நாரா பிளவா, நாரா நாராயணன் பிளவா, நாரா நாராயணன் என்று பிளவா.
சின்ன நேரம். ஆ ஆ ஆ
அந்த நாராயணா நாராயணன் என்று சொன்ன போது அப்போது நாராயணன் ஓடி வந்து அந்த தூதர்களை அடித்து திருத்தி விட்டு அந்த பிராமணனுக்கு 4ஆம் பதவி கொடுத்து விட்டார்கள்.
போது ஓடி வந்து ஆ அடாடாடாடாடா.
அதுல இருந்து என்ன விளக்கம் புரிந்ததா? அவன் செய்தது அக்கிரமம்.
அக்கிரமம்.
அந்த நாக்கு பிறந்த நாராயணன் சொன்னதால அந்த சாவங்காலத்துல நாக்கு பிறந்த நாராயணன் சொன்னதால அந்த பாவ விமர்சனம் தீக்கி அவனுக்கு 4ஆம் பதவி கொடுத்து விட்டார்.
ஆ ஆ நாளா தீர்ந்து ஆஹா ஆ
அப்பேற்பட்ட பிரகலாதன் எந்த நேரமும் இடவிடாமல் இருக்கின்றான்.
இருக்கின்றார்.
அவனை பிடிக்க போனான்.
ஆ என்ன ஆ
எனக்கு என்ன கதி வந்து எனக்கு தெரியாது, சுத்தி பார்க்கலாம்.
ஏத்ரா சண்முகா.
ஏய், காசு எடுத்து கொடு. நேரம் ஆகி போச்சு. நேரம் அதான் ஆகி போச்சு. பிரமம் போடு, பிரமம் போடு. எட்டு திக்கும் பிரமம் போடு.
அந்த காட்சியை
எட்டண்ணா நம்ம சாமி ஆட்டம் ஏண்டா?
தேசிக்கா எல்லாம் போடுவாங்க.
ஏய் ஏய் சண்முகா, சாமி இட்டுன்னு வந்து போயிட்டாங்களா?
ஆ, போயிட்டா போயிட்டா.
ஏன்னா அப்புறம் அவங்க வரத்துக்குள்ள இங்கே தரக்கணும்.
இல்லை, எல்லாம் எல்லாம் போயிடுச்சு. யாரும் இல்லை.
மேலான தத்துவமாய் மேவோ கலை காணமுமாய் சாலோக
6 மணிக்குள்ள கிட்ட நெருங்கி வந்து சொல்லு. உங்க தோத்திர முடியும், அவங்க கிட்ட வரணும்.
சாலோக சாமீப சாரூபே சாயுச்சமென்னோவும் நாளா பதம் கொடுக்கும் நாராயணா நம.